வணக்கம். புதுச்சேரி பாஜக தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வி பி ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாததால் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக வி பி ராமலிங்கம் தேர்வு செய்யப்படுகிறார். புதுச்சேரி காங்கிரஸ் ஆட்சியில் சபாநாயகராக இருந்த வி பி சிவக்கொழுந்துவின் சகோதரரான வி பி ராமலிங்கம் 22/3/1962ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் 2019ஆம் ஆண்டில் இருந்து பாஜக உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்காக பணியாற்றிய இவருக்கு 2021 மே 11ஆம் தேதி நியமன சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய அவர் கடந்த 27ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது தலைவராக இருக்கும் செல்வ கணபதியின் பதவி காலம் முடிய உள்ள நிலையில் புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் செல்வ கணபதி முன்மொழிய பாஜக தலைவர் பதவிக்கு வி பி ராமலிங்கம் தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலனிடம் மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கலின் போது மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த நிலையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு தற்போதைய பாஜக தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தனித்தனியாக மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யாததால் வி பி ராமலிங்கம் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறார்.